வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆன்மீக வாழ்வு. ஆன்மீக வாழ்வு அப்படின்னா என்ன, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஆன்மீக வாழ்வு அப்படின்னா நமக்கு மெய்ப்பொருள் உணர்வு அப்படிங்கிறது வேணும். அது என்ன மெய்ப்பொருள் உணர்வு அப்படின்னா, அதை மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ். இப்போ நம்ம எல்லாருமே எப்படி இருக்கோம் அப்படின்னா மெட்டீரியல் கான்சியஸ்னஸில் தான் இருக்கும். அதாவது பொருள் உணர்வில் தான் இருக்கும். நம்ம வாழ்கிறோம், பொருள் ஈட்டுறோம். இப்போ கால சக்கரம் எப்படி இருக்குது, வேகமாக சுழன்றுட்டே இருக்குது. இப்போ வெள்ளம் அடிச்சுட்டு போகிற மாதிரி, வெள்ளம் வந்தால் எப்படி டக்குன்னு அடிச்சுட்டு போவோம், அதே மாதிரி கால வெள்ளம் அப்படிங்கிறது நம்மளை அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்குது அப்படின்னா பொருள் உணர்வு அதில் தான் இருக்குது. அந்த உயிர் உணர்வு அப்படிங்கிறதுல இல்லை, மெய்ப்பொருள் உணர்வு அப்படிங்கிறதுல இல்லை. ஓகேங்களா? அது எப்படி அப்படின்னா, இப்போ அறிவு அப்படிங்கிறது என்னங்கிற ஒரு தெளிவான விளக்கம் நம்மளுக்கு புரிஞ்சிருக்கணும். நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலை. அப்போ இந்த உயிர் அப்படிங்கிறது எங்கேருந்து வந்தது? இறைநிலையிலேருந்து வந்தது. அப்போ அந்த விழிப்பு நிலையோடு நம்ம செயல்படாத வரைக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ்ங்கிறது நம்மளுக்கு இருக்காது. இப்போ ஆன்மீக சிந்தனையாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆன்மீகவாதிகள், அவங்க அவங்க எல்லாருக்குமே அந்த உணர்வு அப்படிங்கிறது என்னன்னா இறைநிலையோடு இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைவ சித்தாந்தம் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க அவங்கவுங்க அந்தந்த மத, இஸ்லாம் சரி, முஸ்லீம், ஹிந்துஸ், கிறிஸ்டியானிட்டி எல்லாருலேயுமே அவங்கவுங்க அந்த இறையோடு தொடர்பில் இருக்கவங்களுக்கு நம்ம பண்ணுறது தவறு அப்படிங்கிற ஒரு விழிப்பு நிலை அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஆனால் நம்ம ஆன்மீக வாழ்வு அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம அந்த மெட்டீரியல் கான்சியஸ்னஸில் இருக்கும் பொழுது நம்மளோட அந்த மெய்ப்பொருள் உணர்வுங்கிறத நம்ம மறந்துடுறோம். அப்போ இதுதான் நிலையானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளோட வாழ்வின் நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக வந்திருக்கோங்கிறத உணராமல் நாம் வாழ்கின்றோம். அப்போது அதை உணரணும் அப்படின்னா அந்த மெட்டீரியல் கான்சியஸ்னஸ்லேருந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ்க்கு வரணும். அப்போ மெய்ப்பொருள் உணர்வுங்கிறது என்னென்னா உயிர் உணர்வாகவே நம்ம எப்போவுமே நம்ம செயல்படுறது ஒரு விழிப்பு நிலையோடய நாம் வந்து செயல்படணும். இப்போ எந்த செயலை செஞ்சாலும் அந்த செயலுக்கு விளைவு உண்டுன்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம செய்கிற செயல் எப்போவுமே நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸில் இருந்தாதான் அதுதான் மெய் பொருள் உணர்வு, உண்மையை உணர்ந்தது. இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு பொருள் ஈட்டணும், வாழ்க்கையில் அனைத்துமே அவசியம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாமே நம்ம வந்து நம்மளோட அந்த தேவைகளை ஒட்டி தான் வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறோம். ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பதிவுகளை நிறையா கொண்டு வந்திருக்கோம். அதை கழிக்கிறதுக்கு தான் இந்த பிறவி. அதை விட்டுட்டு மேலும் மேலும் புது பதிவுகளை நம்ம சேர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா இன்னும் நமக்கு பிறவி அதிகமாக தான் செய்யுமே தவிர இந்த பிறவியோட நம்ம வாழ்க்கை முடிவுறாது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு நிறைவு வேணும், மன அமைதி வேணும் அப்படின்னா நம்ம வந்து உயிர் உணர்வுலே வாழணும். இந்த மெய்ப்பொருள் அறிவு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நமக்குள்ள அறிவாக இருக்கிறது இறைநிலைனா, நம்ம வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னு நமக்கு வரும் பொழுது நம்ம நம்ம யாரையாவது கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு கஷ்டம் வரும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணுறோம், அதே மாதிரி தான் நம்ம துன்பப்படுத்துகிறவங்களுக்கும் அந்த துன்பம் இருக்கும் அப்படிங்கிற உணர்வு இருக்கும் பொழுது அந்த கான்சியஸ்னஸ் நமக்கு வர ஆரம்பிச்சிரும். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா விழிப்பு நிலையோட செயல்படுவோம். ஒரு உதாரணத்துக்கு தான் இது, மற்றவங்களை கடின கஷ்டப்படுத்துறதுங்கிறது. அதே மாதிரி தான் எந்த செயலுமே நம்ம தீயது செஞ்சால் தீயது விளையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். செயலின் விளைவாக வருவது இறைநிலை. அதை நம்ம புரிஞ்சு செயல்படுவோம். அப்போ நம்ம கிட்ட என்ன நன்மைகள் மேலோங்க ஆரம்பிக்கும். அந்த விழிப்பு நிலையோடு நம்ம எப்போவுமே செயல்பட்டுட்டு இருந்தோம்னா இறைநிலையும் நம்மளும் ஒன்று தான். இறைநிலை மாதிரி நாமும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இதுவே ஆன்மீக வாழ்வு. ம நம்ம எப்போவுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆன்மீக வாழ்வில் நிலைச்சிருக்கணும்னா இறைநிலை தான் நமக்குள்ளே இயங்கிட்டு இருக்குங்கிற ஒரு விழிப்பு நிலை நமக்கு வேணும். அந்த நிலையில் நம்ம நம்மளை வளர்த்து வளர்த்து கொண்டு வரும் பொழுது நம்மளை அறியாமலே நமக்குள்ள நல்ல பண்புகள் மேலோங்க ஆரம்பிக்கும். நாம் மெய்ப்பொருள் உணர்வோடு வாழ்வதை விருப்பமாக ஏற்றுக்கொண்டு, பொருள் உணர்வும் வாழ்க்கையில் அவசியம். ஆனால் அதோடு நம் உண்மை நிலையையும் உணர்ந்து பொருள் உணர்வோடு இணைந்து மெய்யையும் சேர்த்து மெய்ப்பொருள் உணர்வோடு வாழ முயல்வோம். அதுவே ஆன்மீக வாழ்வுக்கு வழி. வாழ்க வளமுடன்.